தாழ்ந்த நிலையில நாம யோசிக்கும் போது பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்கள் வரதான் போகுது. அது ரொம்ப நாளும் இல்லை. அதற்கு முன்னாடி உங்க மனதளவுல இந்த சில விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதை நோக்கி போறீங்களோ அதுல இருந்து மனசு மாறவே கூடாது. எதை நாம பார்க்கிறோம், எதை நாம கேட்கிறோம், இதுதான் நீங்க. அப்ப எதை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம், எதுல நமக்கு ஆர்வம் இருக்குதோ அது உங்க வாழ்க்கைய உயர்த்துதா, உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குதான்றதையும் நீங்க கவனிக்கணும். கவனிக்க விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது என்னைக்குமே இருக்காது. ஆனா மாத்தி யோசிச்சீங்கன்னா முன்னேற்றத்தை தாண்டி வேற எந்த கெடுதலும் உங்க வாழ்க்கையில வந்து சேராது. கடவுளுடைய விருப்பம் ஒன்னே ஒண்ணுதான், என்னுடைய குழந்தைங்க என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், என்னுடைய குழந்தைங்களை நான் வாழ வைப்பேன், என்னுடைய குழந்தைங்களுக்கு தேவையான அறிவையும் சக்தியையும் கொடுப்பதே எனது பணி. ஆனா குழந்தைங்களுக்கு அது வரைக்கும் நம்பிக்கையும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். யாரு என்ன இடைஞ்சல் பண்ணாலும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இதை செய்வது கடினம், ஆனா செஞ்சிட்டா உங்க வாழ்க்கை நூத்துக்கு நூறு உயரும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, என்னைக்குமேங்க நம்ம கடவுள் நம்மளை கை விட்டதே இல்லை. இது எப்போ உங்களுக்கு தெரியும் தெரியுமா? என்னைக்கு வாழ்க்கையில நல்ல நிலையில நீங்க இருக்கீங்களோ அன்னைக்கு தெரியும் என்னுடைய சாயப்பா என்ன கைவிடவே இல்லை. என் வாழ்க்கையில வர ஒரு ஒரு சோதனைகளும் என்னுடைய மனதை வலிமையாக்குவதற்கு உண்டான ஒரு பாடமா அது அமைஞ்சது. வாழ்க்கையில தோத்து போறவங்க பலர், ஆனா ஜெயித்தவர்கள் சிலர். அப்போ அந்த சிலர் வாழ்க்கையில பல சோதனைகளை தாண்டி வந்து இங்க சரித்திரம் படைச்சிருக்காங்க. ஆனா பலரால அதை தாண்ட முடியல. ஒரு விதமான எமோஷனல் இருக்கிறத பத்தி நம்ம கவலைப்படாம இல்லாததை பத்தி அதிக கவலைப்பட்டதால வந்த வினை தான் இந்த வினை. இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டு, சரி இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, இதையாவது கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சு வாழும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சந்தோஷமா மாறும். ஆனா என் வாழ்க்கையில இது இல்லையே, இதை கடவுள் கொடுக்கலையே, அதனால நான் வாழ்க்கையில எப்படி வாழுவேன் அப்படின்னு இது மாதிரி யோசிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு தான் கஷ்டத்தை கடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அளவுக்கு மீறின பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கும் இருக்கும், உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் இருக்கும், உங்க மகனுக்கு இருக்கும், உங்க மகளுக்கு இருக்கும், உங்க அப்பாவுக்கு இருக்கும், உங்க அம்மாவுக்கு இருக்கும், உங்க தாத்தாவுக்கும் இருந்திருக்கும், உங்க பாட்டிக்கும் இருந்திருக்கும். அப்போ எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனைகள் தீர்க்க முடியாதது போல தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம, பிரச்சனைகளை பார்த்து நகராம அதை எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு புதுவிதமான ஆற்றல் உருவாகும்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். நீங்கள் சந்திச்சு அதற்கு எதிர்த்து நின்று போராடும் போது அந்த பிரச்சனையால உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ நாம அன்னைக்கு அந்த பிரச்சனைகளை பார்த்து நம்ம எதிர்த்து நின்னதால இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் உங்க கடந்த காலத்துல இருந்து அந்த பாடத்தை எடுத்து பாருங்களேன். ரெண்டாவது, இதுக்காகவா நான் இவ்வளவு தூரம் பயந்தேன், இதுக்காகவா நான் இவ்வளவு தூரம் நான் யோசிச்சேன், இதை அன்னைக்கே நாம செஞ்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு தாட்டும் இங்க வந்து சேரும். இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க கத்துக்கலாம். தம்பி எனக்கு பயங்கர பிரச்சனை இருக்குதுப்பா, நான் அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். அப்போ அந்த சோதனைகள் எதுக்குங்க வருது அப்படின்னா, கண்டிப்பா நாம செய்ததன் விளைவு தான். ஆனா இங்க தோல்வியை கூட ஒரு ஒரு வெற்றி படிக்கட்டா மாத்தணும். இதை தோல்வியா பார்க்காம இதுக்கு வெற்றிக்கு உண்டான ஒரு ஷோர்ஸ் இதுதான். அப்ப இந்த கஷ்டம் அப்படின்றத தாண்டி இதை வந்து தாண்டும் போது என் வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியத்தை நான் எட்டுவேன் அப்படின்னு உங்களால தீர்மானமா சொல்ல சொல்ல கஷ்டங்களை பார்த்து பயம் இல்லாம அந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்கு உண்டான அறிவு கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும். அப்போ மனசுக்கும் புத்திக்கும் இருக்கக்கூடிய போராட்டம் அப்படின்றது தான் இங்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையையே அது தீர்மானிக்குது. உங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், இல்ல வேற சொந்த பந்தங்கள் மூலமா பிரச்சனை இருக்கும். ஆனா இதை பார்த்து நம்ம பயப்படுறோம். இப்ப பயத்தை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குதுன்றத நமக்கு தெரியாம போகுது. சொல்லுவாங்க ஒரு விஷயம், ஆறிலும் சாவு அறுபதிலும் சாவு, ஆறிலும் சாவு அறுபதிலும் சாவு. எல்லாருடைய மனுஷனுடைய மனசுலையும் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் எண்ட் என்ன தெரியுமா? சாவு.
என் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும், வாழ முடியாது. வாழ முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கிறது. ஓகே, இதுதான். பட் அதை துணிஞ்சவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். அப்போ துணியாமல் இருக்கிறவன் வாழ்க்கை ஃபுல்லாக அழுது வடியும் முகத்தோட காட்சியளிக்கிறான். மனுஷனுடைய சக்தி எவ்வளவு பெருசு, அந்த சக்தியை எப்படி பார்த்துருட்டுறது? பயப்படாம நில்லு, எதிர்த்து நில்லு, எதிர்த்து நில்லு. எல்லாரையும் நண்பனாக்கிக்கோ, எல்லாரையும் நண்பனாக்கிக்கோ. எல்லாரையும் நீ பகைச்சா உன்னோட வாழ்க்கையில பல கஷ்டத்தை நீ அனுபவிக்கும் போது யாரும் உனக்கு எந்த இடத்துலையும் உதவி செய்யாம இருப்பாங்க. எல்லாரையும் பகைச்சிக்கிட்டா. அதனால அதுக்காக நடிக்கணும்னு சொல்லலை, எல்லாருக்கிட்டையும் மனம் விட்டு பேசு. அதுக்காக உன் பலகீனத்தை சொல்லாத. எல்லாரும் மேலேயும் அக்கறை எடு, எல்லாரும் மேலேயும் அன்பு செலுத்து, எல்லாரையும் மன்னிச்சுக்கோ, எல்லாரையும் ஏத்துக்கோ. இந்த மனநிலை இருந்துடுச்சுன்னா மற்றவங்களும் நாம எப்படி இருக்கோமோ அதே போல மற்றவங்களும் செய்வாங்க. உங்க கணவனை நீங்க மன்னிச்சிட்டா வாழ்க்கையில சந்தோஷம் பொங்கும். உங்க கணவனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா வாழ்க்கையில துன்பம் பெருகும். அப்ப அவர் பண்ண தப்புக்கு மன்னிக்கணும்னு சொல்றீங்களா? எஸ். அப்ப நாம தப்பே பண்ணலையா? நாம தப்பே செய்யலைன்னு நாம நினைக்கிறோம், அதுதான் உண்மையா? சரி, நாம தப்பே செய்யலைன்னா ஏன் இந்த துன்பம் வந்து நிக்குது? நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு மனுஷனும் உங்களை எதிராக செயல்படும் போது அவனை மனுஷனா பார்க்காதீங்க, உங்களுடைய கர்மாவா பாருங்க. நாம செய்ததன் விளைவு இப்படிப்பட்ட ஒரு உருவம் நம்மளை ஆட்டி படைக்குது. அப்ப நாம பிறருக்கு நல்லது செஞ்சிருந்தா நல்ல மனுஷனா மாறி இருப்பாங்க. நாம பிறருக்கு செஞ்சிருக்கோம் தீமை, அதனால நமக்கு இவர் இப்படி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார், அவ்வளவுதான். இந்த விஷயத்த நான் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு எந்த மனுஷன் மேலையும் கோபமோ கஷ்டமோ அவனை நினைச்சு பயப்படுறதோ இல்லை. பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். அக்செப்ட் பண்ணாம எப்படி வாழ முடியும்? ஸோ வாழ்வதன் நோக்கமே எதுக்காக? சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும், பிறவியை குறைப்பதற்காகவும், நிம்மதியா வாழ்வதற்காகவும், மற்றவங்க மதிக்கிற அளவுல நாம இருக்கிறதுக்காகவும் தானே.
அப்போ வாழ்க்கையோட நோக்கம் அதுதான் அப்படின்னு தெரியும் போது, அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைக்கும் போது அதற்கு உண்டான வழிகளை தானே தேர்ந்தெடுக்கணும். அப்போ மாற்று வழிகளை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்? மோசமாக போகும். அப்போ இந்த இடத்துல நிற்கணுமா? இதே இடத்துல ஸ்ட்ராங்கா நில்லு, மாறாத, மாத்திக்காத. ஸோ மாறாத, உன்னை மாத்திக்காத. அப்போ அன்பு வழியில போகணுமா? எஸ், அதுதான் உனக்கு பெட்டர் வே. வேற எந்த ஆப்ஷனும் இங்க இல்லை. அப்போ அன்பு வழியில போகும்போது சில கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் உன்னுடைய வழியில வந்தாங்கன்னா நீ மாறாத. அதான் நான் சொல்றேன், மாறாத, மாத்திக்காத, ரெண்டுமே வேற வேற மீனிங். நான் மாற மாட்டேன், யார் என்ன கஷ்டம் கொடுத்தாலும் நான் மாற மாட்டேன்னு சொல்லுங்களேன். அதை தீர்மானமா உங்க ஆழ் மனசுல முடிவு பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பண்ணாலும் நான் மாற மாட்டேன். எனக்கு அன்பை கொடுக்கறது தான் என்னுடைய புத்தி. ஒன்றும் இல்லை, நான் இந்த கதை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இதை சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஒரு முனிவரும் நாலு சீடர்களும் ஒரு தண்ணியில் குளிக்கிறாங்க. குளிக்கும்போது தேள் வந்து அந்த முனிவரை கடிக்குது. உடனே அந்த முனிவர் என்ன பண்றாரு, அந்த தேளை தள்ளி விட்டு மறுபடியும் குளிக்கிறார் மறுபடியும் குளிக்கிறார். மறுபடியும் அந்த தேள் வந்து அந்த முனிவர்கிட்டே வந்து கொட்டுது. மறுபடியும் என்ன பண்றாரு, அதை தள்ளி விடுறாரு. மறுபடியும் இப்படியே பண்ணுது. கடைசியில் குடிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கரையில வந்து ஏறும்போது சீடர்கள் கேட்குறாங்க, குருவே, அந்த தேளு உங்களை கொட்டுது இல்லை, நீங்க அதை அடிக்கணும் தானே, தேளு கொட்டுச்சுன்னா உங்களுக்கு விஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த குரு சொன்னாராம், அதனுடைய இயல்பு என்னவோ அது செய்யுது, என்னுடைய இயல்பு பிற உயிரை கொல்லக்கூடாது, பிற உயிரை நேசிக்கணும். அப்போ அது என்னை கொத்துது, உங்களெல்லாம் விட்டுட்டு என்னை கொத்துதுன்னா நான் போன ஜென்மத்தில் என்னமோ அதுக்கு செஞ்சிருக்கேன், அதனால என்னை வந்து கொத்துது. அப்போ அதை நான் அழிக்கணும்னு நினைச்சா அது இன்னொரு பாவத்தை செய்யற மாதிரி. அதனால என்னுடைய இயல்பு யாரையும் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அழிக்கக்கூடாது.
அப்போ அந்த தேலை நான் அழிக்கலை. இந்த பாடத்தை எப்படி நீங்கள் க ஏற்றுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் அன்பு பயணத்தை தொடரும். அப்போ தேள் கொட்டும் போது எல்லாரும் என்ன பண்ணுறோம்? அடிக்கிறோம். கரெக்டு தானே? தேள் கொட்டும் போது அடிக்கிறோம். ஏன்னா அது நம்மளை கொட்டிடுச்சுன்னா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை கொட்டிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு. அதுக்காக தேள் வந்திருக்கு எங்கள் வீட்டில் அடிக்காமல் இல்லை அப்படிலாம் நான் சொல்ல வரல. இது ஒரு கதை, அவ்வளோதான். தேள் வந்தால் தயவுசெய்து கொன்னுடுங்க, ஓகேவா? ஏன்னா இன்னும் அந்தளவுக்கு நம்ம மனசில் வந்து போகலை. அதனால் விஷ ஜந்துக்கள் என்னைக்கா இருந்தாலும் அது விஷத்தை தான் கொடுக்கும். அதுக்காக ஒரு குழந்தை வந்து ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ விஷ்ணு சாய் சொன்னார் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடைக்கு போயிட்டு இருக்கும்போது சும்மா சின்ன குழந்தை, ஒரு மீறி போனால் ஒரு ஆறு வய ஆறு ஏழு வயசு சின்ன குட்டி பையன், அவன் வந்து கடைக்கு போகிறானா. கடைக்கு போன உடனே திருப்பி வாங்கிட்டு வரும்போது மூணு நாய்ங்க அந்த குழந்தைய வந்து கடிக்கிறதுக்கு வருது. உடனே வண்டியை நிறுத்தி அந்த நாயை துரத்தி வீட்டுக்கிட்ட வந்து விட்டுருக்காரு. அப்போது சரி நாய் தானே, பாவம் இல்லை, அது ஏன் தடுக்கணும் அப்படி இல்லை. ஏன்னா மனித உயிர் மற்ற உயிரை விட பெருசு. அதனால் அதை அழிக்கும், அது நம்மளை வந்து வரும்போது நம்ம அழிக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த காலன்றது வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலன்றது வேற. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அன்பு வழியில நீங்க போங்க. எந்த மனுஷனையும் அழிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. விஷ ஜந்துக்கள், தேளு, பாம்பு இதெல்லாம் அடிக்கிறது அடிக்காத உங்க விருப்பம். கண்டிப்பா நானா வந்து அடிச்சிருவேன். ஏன்னா நான் வந்து ஓப்பனாகவே சொல்றேன். அப்போ அன்பு வழியில போவதற்கு தான் அந்த கதை. அப்போ அன்பு வழியில செல்லும் போது நம்ம ஏமாறிக்கொண்டு இருக்கிறோன்ற ஃபீலிங்ஸ் வரும். ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து தாழ்ந்த நிலையிலே இருக்கிறதால. ஆனால் அதே நிலை மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம இன்னமும் நிறைய பேரை மன்னிப்போம். அப்போ தாழ்ந்த நிலையில நம்ம அன்பு வைக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஏமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் ஏமாற்ற ஏமாற்றப்பட்டு இருக்கிறேன், என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து எனக்கு தலைவலியை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? தலைவலியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்போ நீங்க அதை வந்து நாம இந்த நிலையில இருக்கும்போது நம்ம மற்றவங்க மேல கோவப்படுறோம். ஆனா அவங்க நிலையை தாண்டி நம்ம வாழும்போது அவங்க மேல கோபப்பட மாட்டோம். அப்போ அந்த நிலையை நாம அடையணும்னா இந்த நிலையில நம்ம மனசை வைக்கணும்.
இந்த நிலையில நம்ம மனசை வச்சுட்டா உயர்ந்த இடத்தில் நாம் வாழுவோம். ஒரு உயர்வான, ஒரு அற்புதமான, ஒரு அதிசயமான வாழ்க்கையையும் நம்மாலையும் வாழ முடியும். நம்மாலையும் ஏன் நம்மாலையும் வாழ முடியும்னு சொல்றேன்னா, எத்தனையோ பேரை பார்த்து நம்மளால வாழ முடியாதுன்னு முடிவு பண்ண நாம இந்த நிலையில நாம இருக்கும்போது நம்மாலையும் வாழ முடியுன்ற கேள்வி இந்த பதிவின் மூலமாக கூட உங்களுக்கு மனசுல ஒரு வழியை கடவுள் ஏற்படுத்துவார். அப்ப இதை ஏற்படுத்துவதன் நோக்கம் எதுக்குன்னா, கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் உங்களிடம் அன்பு செலுத்துகிறார். அப்ப கடவுள் உங்ககிட்ட அன்பு செலுத்தும் போது நீங்க பிறரிடத்திலும் அன்பு செலுத்தணும். பிறரிடத்துல அன்பு செலுத்தும் போது உன்னுடைய வாழ்க்கையோட நிலைமை அப்படின்றது மாறும். யாரையுமே கண்மூடித்தனமா நம்ப மாட்டோம். அதாவது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அன்பு வச்சா ஏமாத்திருவாங்க அப்படின்னு. ஆனா இது உண்மையா அப்படின்னு பார்த்தா இது நூத்துக்கு நூறு உண்மை இல்லை. நூத்துக்கு நூறு உண்மை இல்லை. எல்லாரு மேலேயும் அன்பு வைக்கணும். எல்லோரு மேலேயும் அன்பு வைக்கும் போது நீங்க ஏமாறுவதே இல்லை. அப்போ ஒருத்தவங்க உங்களை ஏமாத்துனாங்கன்னா பத்து பேர் உங்க வாழ்க்கைக்கு உதவி செய்வாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரை ஏமாத்துவான். பட் அந்த ஏமாற்றுதல் அப்படின்றது உங்களுக்கு தலை குனிவையும் வாழ்க்கையில ஒரு தாழ்ந்த நிலையையும் கொடுக்காது. ஆனா மீதி இருக்கிற எட்டு பேர், பத்து பேர்ல ரெண்டு பேர் ஏமாத்துருவோம், மீதி இருக்கக்கூடிய எட்டு பேர் ஓடோடி வந்து உதவிகள் செய்வார்கள். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து பாருங்க. அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே புரியும். உங்களுக்கு ஏன் புரியல, ஏன் தயக்கமா இருக்குதுன்னா, இன்னமும் அந்த நான் சொன்ன மாதிரியான ஒரு மனநிலையை உங்களால உருவாக்க முயற்சி பண்ணல. முயற்சிகள் செய்யும் போது முடிவுகள் அற்புதமா இருக்கும். முயற்சிகளில் இருந்து கொஞ்சம் கூட மாறக்கூடாது. மாறாமல் இருப்பதற்கு உங்க மனது என்னைக்குமே உங்க போக்கில் இருந்து வேற போக்குக்கு மாறவே கூடாது. இங்க எங்க கண்ணு வைக்கிறீங்களோ, எங்க குறி வைக்கிறீங்களோ அந்த இடத்த தாண்டி வேற எந்த இடத்துலையும் உங்க மனமோ உங்க புத்தியோ போகவே கூடாது. மனசு சொல்லும் அன்பு வையின்னு, புத்தி சொல்லும் அன்பு வைக்காதுன்னு, மறுபடியும் புத்தி சொல்லும் அன்பு வை, மனசு சொல்லும் அன்பு வைக்காதுன்னு. ஸோ புத்தியும் மனசும் ஒரே நேர்கோட்டில் வந்துருச்சுன்னா நாம என்ன நினைச்சோமோ அது உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நடக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில வாழ்வதற்கு நம்மளுடைய மனசும் நம்ம புத்தியும் தான் இடைஞ்சலா இருக்குது. ஸோ எமோஷ்னலில் இருந்து வெளியில வர்றது தான் மிக மிக முக்கியம். எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் உள்ள இன்வால்வ் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம பயந்து நடுங்கிற மாதிரி போயிடும்.
எது தர்மமோ அதை செய்யணும். தர்மத்தின் படியே வாழ்வு வாழும்போது நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அப்போ பல பேர் வந்து நம்மளால் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அதனால நம்ம மனசு உடஞ்சிடக்கூடாது. அதற்கு என்ன செய்யணுமோ அதை நாம் செய்யணும். பல பேரால் நம்ம பல பேரால் நம்மால் பல பேர் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஓகேவா? இருக்கலாம். ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நாம் அவங்கள இப்படி கஷ்டப்படுத்திட்டோமே, அவங்கள துன்பப்படுத்திட்டோமே அப்படின்னு. அப்போது அவங்களுக்கு என்ன உதவிகள் செய்யணுமோ அந்த உதவிகள் செய்யணும். ஆனால் ஒரே விஷயத்த நம்ம தொடர்ந்து தேசிய கீதம் மாதிரி பாடிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அதுதான் நீங்கள். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள். நீங்கள் எதை பார்க்கணுன்னு துடிக்கிறீங்களோ அதுதான் நீங்கள். நீங்கள் ஒரு கெட்டதை பார்க்கணுன்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் அப்படிதான். ஒரு நெகட்டிவிட்டியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுதான் நீங்கள். ஒன்றும் இல்லை, இந்த விஜயோடைய விஷயம் தெரியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதையே பார்த்துக்கிட்டு டிவியில் யூடியூப்பில் இருக்கிறீங்கன்னா ஸோ நீங்கள் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவராக தான் இருப்பீங்க. நேர்மறை எண்ணங்கள் கொண்டவராக சத்தியமாக இருக்கவே முடியாது. இதெல்லாம் ஒரு ஹிண்ட்டு, அவ்வளோதான். அதுக்காக தெரிஞ்சிக்க வேண்டாமா? தெரிஞ்சுக்கோங்க, நல்லது. ஏன்னா நம்மளை சுற்றி என்ன இருக்குதோ அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். ஆனால் திரும்ப திரும்ப அதையே பார்த்துக்கிட்டு, திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு, திரும்ப திரும்ப வேற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்காம அப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா அது ஒரு எதிர்மறை எண்ணங்களை உங்களுக்கு உருவாக்கும். எங்கேயோ ஒரு து துன்பம் நடந்துச்சு, அழுக நடந்துச்சுன்னா அது நம்ம வீட்டுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னா அப்போ நீங்கள் பார்க்கறது கேட்கறது எல்லாமே ஒரு வரியோட நிறுத்திக்க மாட்டீங்க. அந்த ஒரு வரியை ஆயிரம் தடவை, லட்சம் தடவை, கோடி தடவை நீங்கள் படிப்பீங்க. அப்போ அடுத்த ஒரு லைன் வர வரைக்கும் இதே லைனை படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அடுத்த ஒரு எதிர்மறை எண்ணங்கள் வர வரைக்கும் இதுலேயே நீங்கள் வந்து மூழ்கிக்கிட்டே இருப்பீங்க. ரைட்டா? இதிலே நீங்கள் மூழ்கிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது அவர் இப்படியா பண்ணிட்டாரோ, இவங்க அப்படி பண்ணிட்டாங்களோ, கூட்டத்தில் இது நடந்துச்சோ அது நடந்துச்சோ, இது ஒரு பேசும் பொருளாகவே மாறிடுச்சு. உண்மை ஜெயிக்கும், தர்மம் ஜெயிக்கும், அவ்வளோதான். ஆனால் சம்பந்தப்பட்டவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் இதன் மூலமாக கிடைக்கும். இதுதான் என்னுடைய லாஜிக்.
ஏன்னா நம்மளும் அந்த ஆழ்ந்த இரங்கலை இது பண்ணோம். எனக்கும் ஏகப்பட்ட க கோபம் தான் மக்கள் மேலே. ஏன் அவ்வளோ கூட்டம் ஏன் போய் சேரணும்? சரிங்க, ஏன் குழந்தைங்களெல்லாம் போகணும்? அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அவ அந்த கட்சி தலைவரே சொல்லிட்டாரு, குழந்தைகளும் பெண்களும் கர்ப்பமாக இருக்கிறவங்களும் வர வேண்டாம். ஏன்னா ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு அவ்வளவு கூட்டம் வரதான் செய்யும். இது நம்ம ஏற்கனவே நிறைய சோசியல் மீடியாவில் பேசியிருப்பாங்க. நான் திரும்பி பேசணுன்றதை புதுசாக ஒன்று ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. ஒரு ஒரு எந்த ஒரு நடிகராக வந்தாலும் அந்த நடிகரை பார்க்க மக்கள் கூட்டம் வரதான் செய்யும், வராமலாம் போகாது. அது இவர் வந்து உச்ச ஸ்டாரு. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டம் அதிகரிக்க தான் செய்யும். அப்போ என்ன பண்ணணும்? நம்மால் அந்த கூட்டத்தில் ஏன் நம்ம குழந்தைய கூட்டு போகணும், ஏன் நம்மளுடைய மனைவியை கூட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சு டிவியில் பார்க்கலாமே. லட்சம் பேர் இருக்கிற இடத்துல விஜய்க்கு நம்ம மூஞ்சி தெரிய போதா சொல்லுங்க? அவர் எத்தனை பேரை பார்ப்பாரு? அப்போ இதெல்லாம் யார் யோசிக்கணும்னா மக்கள் யோசிக்கணும், மக்கள் யோசிக்கணும். நாற்பத்தோரு பேர், சத்தியமாக சொல்கிறேன், அன்னைக்கு நைட்டு நான் தூங்கலை. சரி, யாராலையும் தூங்க முடியாது. குழந்தைங்க நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதாவது இதை பற்றி நான் பேசுகிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எமோஷ்னலாகவே நம்ம இருந்துக்கிட்டே இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்களால் நாம் வீழ்த்தப்படுவோம். இங்கே நிறைய பேர் வந்து வீழ்த்தப்பட்டதுக்கு காரணமே நூற்றுக்கு நூறு அந்த எமோஷ்னல், நூற்றுக்கு நூறு அந்த எமோஷ்னல். இதனாலேயே தான் மக்கள் வீழ்த்தப்படுகிறார்கள். நாம் அதுக்கு பலியாகாமல் இருக்கணும். வாழ்க்கையை நம்ம சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கும்போது வாழ்க்கை பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி, என்றைக்குமே அன்பு வழியில் போகிறத மட்டும் விட்டுறாதீங்க. பொறுமையோட சகிப்புத்தன்மையோட இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட அத்தனையும் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
அன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.